வணக்கம் எல்லோருக்கும். மக்கள் பார்த்து கொண்டு நிற்கிற எல்லாருக்கும் இது வந்து ஒரு அப்டேட். என்னென்ன வந்து சொன்னால், இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். செவ்வாய் என்றால் இன்றைக்கு வந்து டேட் வந்து பத்து ஒன்பதாம் தேதி இந்த மாதம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. என்னென்னு சொன்னால், இந்த கண்ணங்கோயில் வந்து இப்போ வந்து தெரிந்தான பல ப நான் பழைய வீடியோ பார்த்துருப்பீங்கள். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ கணவர் கேட்டுக்கொண்டிருந்தீங்க என்ன அப்டேட் எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி. ஸோ வீடியோ வந்து இதோ பார்ப்போம். நானும் இன்றைக்கு தான் கனகாலத்துக்கு பிறகு, அதாவது ஒரு கன பீரியட் பிறகு பார்க்க போகிறோம். கூட கதைக்காமல் கண்ணங்கோயிலை பார்ப்போம். இந்த கண்ணங்கோயில் பார்த்தீங்கன்றால் வந்து கன்னடங்களை பெருமாள் கோயில் அப்படி இப்படி எல்லாம் இருக்குது. இங்கே அதாவது யாழ்ப்பாணம் இலங்கை சொல்லப்போனால் கன பெருமாள் கோயில்கள் இருக்குது. கிருஷ்ணன் கோயில், கண்ணன் கோயில், எனக்கு கோபா கிருஷ்ணன், அதை மாதிரி இந்த கோண்டால் நாராயணன் கோயில், அப்படி சில சாய்ஸு தான் இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா முன் அமைப்பு வந்து அழகாக நீட்டாக வந்து செய்து கொண்டு வர்றாங்க. அதான் உண்மையிலேயே ஒரு பார்க்க மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். ரெண்டு சொன்னீங்கன்னா இந்த கேரம் போர்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இதில் வந்து எல்லா இதையும் எழுதி கொண்டு இருக்கிறாங்க பாருங்க, பொதுக்கூட்டம் இருபத்தி ஒன்பது. ஸோ இதுதான் நல்ல ஒரு முறைன்னு நான் நினைக்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்கும் வந்து என்ன நடக்குது கோயில் என்று சொல்லி அப்டேட் பண்ண வேணும். அதுதான் எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் என்று நான் நம்புகிறேன். அதை மாதிரி வந்து இந்த கோயிலுடைய வந்து இந்த சைட், அதாவது நான் நினைக்கிறேன் இது வந்து கிழக்கு தெற்கு மேற்காக இருக்கணும். எனக்கு வந்து திசைகள் கொஞ்சம் அரிது. இந்த என்னென்னு சொல்கிற இந்த லைட்ஸை வச்சு தான் கண்டுபிடிக்கலாம். இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மணிமண்டபம் ஒரு கோ என்னென்னு சொல்கிற ஒரு ஹோல்னு சொல்லலாம். கோயிலுடைய அமைப்பு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இந்த கோயிலுடைய அமைப்பு வந்து இங்காலையும் பார்த்தீங்கன்னா இனியிலேருந்து அழகாக வந்து அந்த இதை பார்த்தா எனக்கு எது வருது ஃபஸ்ட்டாக வந்து சொன்னீங்கன்னா, இந்த காளி வேலை வந்து அஜீவன் சார் வந்து செய்திருக்கிறார். இந்த டிசைன் வந்து அந்த வட்டம் வட்டமாக இருக்குது தானே, அதெல்லாம் வந்து நம்ம ஊர் கலைஞர்கள் வந்து கூட அழகாக செய்திருக்கிறார். காளி கோயில் என்று சொன்னால் கோண்டால் காளி கோயில், அந்த காளி கோயிலை சொல்கிறேன். பட் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், இப்போ வந்து ப்ரொசஸ் பார்த்தீங்கன்னா மிகவும் அரிதாக நடப்பது என்று சொல்லக்கூட அதை நல்லா நடக்குதுன்னு சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இப்போதைய வெளி அமைப்பு. நாங்கள் வந்து உள்ளுக்க செல்வோம். உள்ளுக்க சென்றால் இன்னும் நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று நம்புகிறேன். அதில் இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கே கணவருக்கு தெரியும், சின்ன பிள்ளைகள்லேருந்து எல்லாருக்குமே தெரியும் அன்னராசன் என்று சொல்லி அவர் சிரித்த முகத்தோட எப்பவும் வந்து பொழிப்பாக இருப்பார். அவர் சரி, அவருடைய அண்ணா வந்து அந்த ஒரு இதுதான். ஸோ இதை நோக்கி நாங்கள் இந்த கோயிலுக்குள்ளுக்கு செல்வோம். வளமையாகவே திருநீரிலிருந்து சந்தனமிலிருந்து எல்லாமே அழகாக வச்சுருக்காங்க. ஒருக்கா பூசிட்டு ஓகே தோற்ற அமைப்பு இதுதான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வளமையாகவே இருக்கிற மாதிரி என்னென்ன பரிபாலன சபைகள்னு சொல்லி எல்லாமே இருக்குது. ஸோ கன காலத்துக்கு பிறகு இந்த இடத்துக்கு வந்து வர்றேன். பார்த்தீங்கன்னா இது வசந்த மண்டபம் அருமையாக செயற்பாட்டு நடைபெற்று கொண்டு வருகிறது. நீங்களே சும்மா ஒரு வர்ணனை செய்யலாம், ஒரு பெயிண்ட் அடித்து நல்லபடியாக வந்து பொலிஷ் எல்லாம் கொடுத்து பார்த்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்களே கண்ணுக்குள்ளே வர்ணனையை செய்து பாருங்கள். ஏண்டா இது வந்து இப்போதைக்கு நடக்கிற ஒரு அழகான திட்டங்கள். உண்மையிலேயே பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. என்ன வந்து சொன்னால், முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற அந்த அந்த டேர்ன் ஓவர்னு சொல்லுவாங்களான ஒரு ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு விஷயத்துக்கு மாறுற விதம் இருக்குது தானே, அது வந்து மிகவும் நல்லா இருக்குது. அப்படியே நாங்கள் போவோமே. இதில் வந்து கண்ண டிசைன் எல்லாம் புதுசாக செய்திருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். வளமையாக சொன்ன மாதிரி கண்ண நே நாட்களுக்கு பிறகு வர தந்திருக்கிறேன். கொஞ்சம் காய்ச்சலும் கூட அதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் வந்து கன பேர் என்ன கேட்டு நீங்கள் வெளிநாட்டிலேருந்து பானுஜன் இப்படி ஒரு இந்த வீடியோ போடுங்கன்னு சொல்லி, இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி. என்ன எனக்கும் அந்த வேறு வேறு கோயில்களில் வந்து இப்போ இவெண்ட்ஸ்கள் நடக்குதான, தேர்கள் தீர்த்தங்கள் கொடியேற்றங்கள்னு சொல்லி. ஸோ அதனால் வந்து எடுக்க முடியலை. ஆனால் மிக்க மன்னிக்கவும். ஆனால் இந்த வீடியோ நாங்கள் வடிவாக பார்ப்போம். இன்றைக்கு வந்து ஃபுல்லு புதுசாக ஆராய்ச்சி பண்ணி வேலைக்காரர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்காரர்லாம் நிற்கிறாங்க பாருங்கள், நான் காட்டுறேன். ஸோ வளமையாக கூட இந்த பாருங்கள், வேலைக்காரர் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. அப்படி வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த மாற்றம் என்று சொன்னால் சொல்லுவாங்களே, மாற்றம் ஒன்று தான் மாறா என்ற மாதிரி அந்த சில விஷயங்களை வந்து பார்க்கும்போது அழகாக இருக்குது. இந்த ஐயா எப்படி சுகம் ஐயா?
ஆ சொல்லுங்க.
ஆ, எத்தனை மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணீங்க?
நாங்கள் இப்போ ஒம்பது மணி.
நீங்கள் வளமையாக இங்கே வேலை செய்கிறீங்களா? ஆ, என்ன மாதிரி கோயில் எப்படி வந்து உனக்கு இருக்கா சின்ன நான் சொல்லுங்களேன். நல்லா இருக்கா? என்ன மாதிரி எப்படி எல்லாம் செய்யலாம்?
நான்
நல்லா இருக்கு. என்ன ஐயா எந்த ஊர்?
நாங்கள்
அராலி. என்ன கண கோயில் நீங்கள் செய்திருப்பீங்களாண்ணே?
ஓ
இது பெயிண்ட் அடித்து முடிச்சனோட எப்படி வருமென்ற ஒரு நீங்கள் உங்களோட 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 எக்ஸ்பிரஷனில் சொல்லுங்கள், உங்களோட உங்களோட உணர்வில் சொல்லுங்கள்.
ஆ பெயிண்ட் அடித்தா நீ இதை விட நல்ல வடிவாக வரும்.
வேறு என்ன ம் சொல்கிற மாதிரி தான் நானும் சொல்கிறேன்.
ம்.
என்னென்னா இந்த சீமெண்ட் டிசைன்கள் என்னையா இந்த இந்த டிசைன்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்கிறபடி அதில் ஒவ்வொன்றுக்கும் பெயிண்ட் அடித்தா தான் ஒரு நல்ல ஒரு அமைப்பு வரும். ஆனால் மிகவும் நல்லா வந்து கொண்டு இருக்குது. எத்தனை வேலைக்காரர் ஐயா இங்கே கூடுதலாக ஒரு நாளில் நிற்கிறவங்க? பத்து பேர் கூடுதலாக வந்து நிற்பாங்களா? சரி சரி. உங்களுக்கு என்ன பேர் ஐயா?
ஆ ஆறு.
என்ன பெயர் உங்களுக்கு?
இது முதலாளிக்கு வீரசிங்கம், எங்களுக்கு இறைவா.
உங்களுக்கு உங்களுக்கு ஆ இறைவா, இறைவா, ஆ நல்ல பெயரா. பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு வேலை செய்கிறவர்கள் வந்து அந்த உண்மையிலே பேர் சொல்லவே தேவையில்லை. ஆனால் அவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இறைவனுடைய பெயர்களையும் வைத்திருக்கிறார்கள். மிக்க ஒரு நல்ல ஒரு சம்பவம், நல்ல ஒரு விஷயம். சம்பவம் என்றதை விட நல்ல ஒரு விஷயம். ஏன்னா இங்கே க கருத்து தமிழ் சொல்லுவதும் கூட சிலது வந்து பிழையாக இருக்குதா. பார்த்தீங்கன்னா இது வந்து கருவறை என்று நினைக்கிறேன். யா, கருவறை. இதில் வந்து உண்மையிலே எனக்கு கனகோயிலில் வந்து முருகன் பிள்ளை பிள்ளையார் முருகன் இருக்கும். இதில் அந்த அண்ணாராசன் அவர்களை கேட்டால் தான் தெரியும் என்னென்ன சுவாமின்னு சொல்லி. ஐயா, இதெல்லாம் வந்து ஏ அண்ணா, இதெல்லாம் என்னதுக்கு அர்த்தம் வச்சுக்கு? எங்கள் வெளி வெளி மேலுக்கா? ஆ, வெளி மேலுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுற்றி பார்ப்போமே. நல்ல உண்மையிலேயே கன ஹார்ட் ஒர்க் தான் நடந்து கொண்டு இருக்குது. பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியாது என்ன நடக்குதுண்டு. ஆனால் உண்மையிலே பாருங்க, எனக்கு உண்மையாக ஆனால் புல்லரிப்புன்னு சொல்லி அந்த இந்த கோணருக்கு பார்த்தீங்கன்னாலே அவ்வளோ டிசைன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சுக்காங்கன்னு பாருங்க. அந்த சின்ன, அதாவது வந்து அரைவாசி ஷேப்பு கூட இல்லை, அந்த ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஷேப்புக்கு வந்து அழகாக அப்படி தான் இருக்கணும். அதாவது வந்து ஒரு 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 சின்ன விஷயத்தை கூட ஒரு சிறப்பாக செய்யணும்னு நம்புவாங்க. என்ன கோயிலை வந்து பாருங்க எவ்வளோ அழகாக வந்து இங்கே உங்களுக்கு தெரியுதோ தெரியல, கொஞ்சம் இருட்டு தான், இங்கெல்லாம் வெளிச்சம், இங்கால இருட்டுன்றபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாக அழகாக சிறப்பாக செய்து கொண்டு வர்றாங்க. ஓகே, மேல் தோற்றத்தை பாருங்க. மேல் தோற்றத்தை பார்த்தாலே அந்த பெயிண்ட் அடிக்கும் முதலே சொல்லுவாங்களே, அந்த உடைய தோட்டம் தெரியுமா? நரசிம்மருடைய தோட்டத்தை நீங்கள் சும்மா இருக்க பாருங்க, ஒரு ஃபோட்டோவை பாருங்க, இருந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த நரசிம்மருடைய தோட்டம் வந்து இந்த டிசைனில் எனக்கு புரியுது. உங்களுக்கு என்ன மாதிரி புரியுதோ அது உங்களுடைய உங்கள் தனிப்பட்ட கருத்து. ஆனால் உண்மையிலேயே அந்த சொல்லுவாங்களே, பார்க்கும்போது வித்தியாசம் தெரியுது. பழைய வீடியோ நீங்கள் போய் பாருங்கள், இருக்கணும், இந்த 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 ஃபேஸ்புக்கில் இருக்கணும், யூடியூப்பில் போடையில். ஆனால் பழைய வீடியோவில் பார்க்கும்போது சிறப்பாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது கோபுர வாசல். இது வந்து என்ன நினைக்கிறேன், கிழக்கு தெற்கு, மன்னிக்கவும், இது ஏதோ ஒரு வாசல், எனக்கு எனக்கு தெரியல. அதாவது இந்த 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 இடத்துக்கு எகென்ஸ்ட் ஆப்போசிட்டாக இருக்குது. அப்புறமா வந்து நாங்கள் சுற்றி பார்ப்போம். உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் இந்த வயரிங் எல்லாம் வந்து இப்போ செய்து கொண்டிருக்கிறாங்க. பார்க்கும்போதே புரியுது. அங்கே பாருங்கள், வயரிங் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அந்த அடுத்தது இங்கே பாருங்கள், மாவில் ஒட்டியிருக்கிறாங்க. புது விஷயங்கள் எல்லாம் கணக்காக நடந்திருக்குது. புரியுதா நான் சொல்கிறது என்னென்று? பழைய வீடியோவை நீங்கள் பாருங்கள், இப்போ நடக்கிற வீடியோ பாருங்கள், அந்த ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் அந்த அந்த சொல்கிறது. ஒரு சில என்ன சொல்கிறது, நட்பணிகள் அல்லது என்னென்னு சொல்கிறது, இந்த க காசு கொடுக்குறது என்னென்னு சொல்கிறது தெரியல. பட் அந்த நிதி நிதி செய்யும் போது வந்து நாலு பேர் நாலு விஷயத்தை எதிர்பார்ப்பாங்க. அதை மாதிரி என்ன நடக்குதுன்றதை என்றதையும் வந்து எதிர்பார்ப்பாங்க. அதை வந்து இங்கே இருக்கிற அவங்க வந்து வீடியோ போடணும், அல்லது வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு வந்து போடணும். ஆனால் பல என்னென்னு சொல்கிறது, கோயில்களில் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னாலே ஃபோட்டோஸ் போடுவாங்க. ஓ இன்றைக்கு நாங்கள் அது செய்கிறோம் இது செய்கிறோம்னு சொல்லி. எங்களோட ஆக்களும் செய்கிறாங்களா இல்லைன்னு சொல்லல, ஆனால் அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது. எங்களோட ஆக்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, யாராவது ஹெல்ப் பண்ணால் போட்ட போடுறது அப்படி. ஆனால் எல்லாருமே, அதாவது நான் ஒன்றுமே குறை சொல்லலை, நடக்கிற விஷயத்தை அப்படியே நான் இந்த வீடியோவில் கேப்சர் பண்ணி சொல்கிறேன், அவ்வளோ தான். இங்கே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மாப்பிள்ளை பார்த்தோம். அதை மாதிரி மேல் சீலிங்கை பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளட்டாக தான் இருக்குது வளமையாக சொன்ன மாதிரி. எல்லா ஒர்க்கும் இங்கே பாருங்க, இதெல்லாம் போன முறை அந்த வேலைக்காரர், அதாவது படியங்கள் வந்து செய்து கொண்டு இருந்தவங்க அழகாக இருக்குது. அண்ணா என்னென்ன ஒர்க் இது வரைக்கும் செய்திருக்கீங்க டக்குன்னு சொல்லுங்களேன். வயரிங் டைல்ஸ் ஒர்க் இப்போ செய்து கொண்டிருக்கிறீங்க மிக்க நல்லா. அந்த இதுக்கு ஃபுல் டைல் மேலே என்ன என்ன மாதிரி என்ன சீலிங்கு டைல் போடலையா? ஆ அந்த போல்ட் சுவருக்கு மட்டும். சரி சரி சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, இந்த இதுக்கெல்லாம் போட்டு கொண்டு வர்றாங்க. Six by six centimetre I think இது ஒரு டண்டடி டண்டு டண்டடியாண்ணா இது two by two two by two. Yeah இங்கே பாருங்க, நல்லா நீட்டாக க்ளீனாக உள்ளுக்க போகலாம், போகக்கூடாது பட்டு நல் ம் போகலாம் என்ன. ஓகே அவர் சொல்லிட்டார். கொஞ்சம் இங்கே பாருங்க இவ்வளவு அழகாக வந்து செய்திருக்கிறாங்க. அப்படி பல் அந்த ஒர்க் நல்லா இருக்குது, அதைத்தான் சொல்ல வரேன். ஒர்க் அந்த மாதிரி. ஆனால் இப்படியே நல்லா கண்டினியூஸாக செய்யும்போது நாலு பேருக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்கும், காசு கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி செய்வாங்க. அதான் நான் சொல்ல வரேன், புரியுதா? நான் கூட கதைக்கிறேன்னு நீங்கள் உண்மையாக யோசிச்சிடாதீங்க. நான் இந்த நடக்கிற விஷயத்தை மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட வேணும். என்னென்ன இந்த கோயிலை சுத்த வர என்ன நடக்குது, என்ன நிலைமையில் இருக்குதுன்னு சொல்லி காட்டத்தானே வேணும். அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது வந்து வேலைக்காரர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பத்து பேருன்னு சொன்னவங்க, ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் குறைவாக தான் கிடக்குது. ஆனால் பார்த்தீங்க இந்தியாவில் வந்து எக்கோ இங்கே வாழை மரம்லாம் இருக்குது. இது இந்த வெளி தோட்டம். I think இது வந்து கிழக்கு வாசலுண்டு, எனக்கு தெரியலை இது என்ன வாசலுண்டு. ஆனால் தம்பி எந்த பக்கம் கிழக்கு? கிழக்கு திசை எந்த பக்கம்டா? தம்பிக்கும் தெரியலை, தம்பி படிக்கிற தம்பிக்கு கூட தெரியலை. நான் அண்ணா எந்த பக்கம் கிழக்கு? ஓ இதா கிழக்கு. ஆ சரி ஓகே. அப்போ அதாவது கிழக்கு வடக்கு, இது இந்த பக்கம் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அப்போ ஸோ இது வந்து கிழக்கு பக்கம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கோபுரம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கால கொஞ்சம் இதுக்கு டைல்ஸ் இன்னும் போடல, கருத்த டைல்ஸ் தான் போட்டு கொண்டு வர்றாங்க. ஆனால் எனக்கு தெரிந்த அளவு கூடுதலாக வந்து இந்த கோயில்களை வந்து வெள்ளை மாபிள் போடுற மாதிரி எனக்கு ஒரு ஐதீகம், எனக்கு தெரியலை. பட் சொல், அதாவது என்னோடய வீடியோ தானே, நான் தானே செய்கிறேன், அதுக்காக சொல்லலாம். மற்றும்படி மாற்றணும்னு அப்படின்லாம் சொல்ல வரையில கொஞ்சம் பாருங்க ஃப்ளாக்கிங்லாம் போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டு வெளித்தோட்டம் உங்களுக்கு காட்டணும்னா காட்டுறேன்னு வாங்க அண்ணா. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கிழ அங்கே அந்த பக்கம் வடக்கு, இது கிழக்கு. ஆமாம், அந்த கோபுரம் பார்க்குற வாசல் கிழக்கு. யா வெளியில் பார்ப்போம். உனக்கு வெளியில் குயிக்காக பார்த்துட்டு போனால் என்ன நடக்குன்னு நமக்குன்னு தெரியும் தானே. யா நீட்டாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுதானே ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கிறது தெரியுதானே, அதான் நமக்கு வேணும். கோபுர வாசல் இது வந்து கிழக்கு தெற்கு வாசல். இவங்க வந்து வேலை செய்து நிற்கிறாங்க. நம்ம இன்றைக்கு மொத்தமாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாலு பேர் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இது அறுதட்டு அரிச்சு கொண்டு இருக்காங்க மண்ணு வேலைக்காரர். ஐயா வணக்கம். வணக்கம். பாருங்க, இது வந்து பழைய காலத்திலேருந்து இன்று வரைக்கும் அந்த சேம் என்னென்னு சொல்கிறது, சேம் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்களே, அது ஒரே முறைப்படி அதே செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஹார்ட் ஒர்க் தான். வெயிலும் கொஞ்சம் கூட பார்த்தீங்களா எப்படி அரிச்சு நிற்கிறாங்க. ஓகே, இது வந்து சீமெந்து இதுக்கு பிறகு தான் மிக்ஸ் பண்ணி எடுப்பாங்க. பார்த்தீங்க டஸ்ட்டு ஃபுல்லாக இங்கால ஸ்டே ஓவர் பண்ணும். ஓகே, நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு சொன்னால் இந்த இது வந்து நான் நினைக்கிறேன் சப்பரம் போல். யா, இது ஏதோ சப்பரம் வச்சிருக்கிற டென்ட், இது அப்படியா தான் கிடக்குது. பாருங்களா, வெளியில் கொஞ்சம் எக்கச்சக்க வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. மேலே அதாவது கூடுதலாக சீலிங்கிலேருந்து வால்லேருந்து எல்லாமே அழகாக நீட்டாக செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி என்னென்னு சொல்கிறது, இப்படி ப்ரொசீஜரை வந்து காட்டக்கூடிய தன்மையும் இங்கே இருந்து உங்களுக்கு வீடியோ காட்டக்கூடிய தன்மை எனக்கு கிடைச்சது என்னையும் மிக்க சந்தோஷமாக இருக்குது. கல்லுகளாக இருக்குது, நடக்க கஷ்டமாக இருக்குது. பட் ஓகே, ஒரு சில மக்கள் வந்து இந்த வீடியோக்கும் வந்து ஏதாவது கருத்துக்களை தெரிவிப்பீங்க, தெரிவிங்கோ, பிரச்சனை இல்லை. ஆனால் நல்லதில் சொல்லி போட்டு போங்கோ, கெட்டதில் சொல்லாதங்கோ. சொல்கிறேன்னா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. இவ்வளவும் கெஞ்சியும் நீங்கள் போட போகிறீங்க தானே, பிரச்சனை இல்லை. மிக்க சந்தோஷம். இந்த வீடியோ நீங்களும் பார்க்குற நினைத்து இந்த பார்க்கும்போது நீங்களும் அந்த கிருஷ்ணர், அதாவது கண்ணனையும் நினைத்து கொண்டு பார்ப்பீங்க. கண்ணன் ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ அதுக்கு முதல்ல எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இப்போ எப்படி மாறிருக்கான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கடை, இதெல்லாம் ஒரு கடை. ஸோ அந்த மாற்றத்தை நினைத்து அவருடைய அனுபவத்தை நினைச்சு நீங்கள் பாருங்க. இதோட வந்து இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம், அண்ணாவோட சேர்ந்து முடிச்சுக்கொள்வோம். வலிமையாகவே இந்த கோயில் எப்படி நல்லா வருது தானே?
இன்னும் நல்லா வருது.
நல்லா வருது. ஓகே நண்பர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோ, ஒரு என்னென்னு சொல்கிறது, இந்த கேர்ள்ஸ் போய்க்கு நிற்கிறேன் அது எனக்கு எங்களை பார்த்தேன்னு. ஓகே, நல்ல ஒரு வீடியோவாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். கட்டாயம் வந்து வீடியோவை பார்த்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சில பேர் வந்து இந்த கோயில் வாசல்ல இருந்து கொண்டே பார்க்குறீங்க இந்த வீடியோவை. நான் போஸ்ட் பண்ண பிறகு கணவர் வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ மிக்க நன்றி. வீடியோவை வந்து சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இப்படி நல்ல ஒரு விஷயங்களுக்கு இப்படி நல்ல ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து ஒரு வித்தியாசமாக கொண்டு வர கோண்டாவில் இந்த கிருஷ்ணர் கோயிலுக்கும் கண்ணன் கோயில் நாராயணன் கோயில்னு சொல்லலாம். அவர்கள் எல்லோருக்குமே சேர்ந்து நானும் பிரார்த்தனை செய்வோம். அன்டில் then, இது வந்து பானுஜன். Bye guys.
One.
பார்த்தீங்களா, நல்ல ஒரு தொழிலும் செய்து கொண்டு இருக்காங்க. அதாவது அந்த சந்தனம் காஞ்சிருக்குன்னு தானே, அதுக்கு தண்ணியை விட்டு சிறப்பாக செய்யலாம். அதான் ஒரு சில சில ஆட்கள் தொழிலை நல்லா செய்து கொண்டு இருக்கிறாங்க, ஒரு சில ஆட்கள் மட்டும் தங்களுக்கு தெரிந்த புத்தியில் வேலை செய்கிறாங்க. Okay, bye guys. நாங்கள் இப்போ வந்து இந்த வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து என் சார்பாக வந்து காசு கொடுக்க போகிறேன்.
ம்.
வாங்க, நீங்களும் வாங்க, நீங்கள் கொடுங்கள் உங்கள் கையால், நீங்கள் கொடுங்கள்.
நீங்களும்.
இங்கே வாங்க, கொடுப்போம் ஐயா. நீங்கள் வீடியோ எடுங்க அப்படியே. ஆ, அப்படி பிடிங்க, அப்படி பிடிங்க. அங்கே ஐயா அப்படிங்க, நான் ஐயாட்ட கொடுக்குறேன். ஐயாட்ட கொடுக்குறதே அவங்க ஐயா இந்தாங்க ஐயா, கிருஷ்ணா கோயிலை நல்ல வடிவம் ஆக்கி விடுங்க. என் சார்பாக கிருஷ்ணா கோயிலை நல்ல வடிவம் ஆக்கி விடுங்க.
இங்கே வாங்கடா, இந்த ஏன்பா.
இங்கே அவைகளுக்கும் கொடுப்போம். எங்களோட கண்ணங்கோயிலை வந்து காட்டுங்க எங்களோட கண்ணங்கோயிலை வந்து இதெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இன்றைக்கு வந்த நேரத்திலே நின்ற பண்ணி நான் கிருஷ்ண கோயிலை நல்லா செய்து விடுங்க, கண்ணங்கோயிலை நல்லா செய்து விடுங்க ஐயா, கண்ணங்கோயிலை நல்லா ஆக்கி விடுங்க. அவருக்கு கொண்டு கொடுத்துருவாங்க. நிற்கணுமாங்க? ஆ, அங்கே நிற்க அப்போ இவரை கொடுத்து தாங்க எடுத்துட்டு போய்.
ஆ, வேண்டிக்க வேண்டிக்க.
ஆ, அப்போ வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. அங்கே கண்ணங்கோயில் எவ்வளோ பேர் கண்ணீரில் வந்து இருக்கிறாங்க, பேர் கண்ணீரில் இருக்கிறாங்க. இந்த கோயில் எப்போ முடிப்பாங்க, அழகாக செய்வாங்கன்னு சொல்லி அந்த ஒரு மன வருத்தம் எனக்கும் இருக்குது. பார்க்குற உங்களுக்கும் சார்பாக சேர்ந்து நான் இந்த தொழிலை செய்திருக்கிறேன். எங்களோட அண்ணா அவர்கள் வீடியோ எடுத்ததுக்கும் என்னோட வந்து என்னென்னு சொல்கிறது, உறவுக்குறவாகவும் தோளுக்கு தோளாகவும் நிற்கிற அண்ணாராசன் அவர்களுக்கும் மிக்க நன்றி.